இப்போ நான் ஃபர்ஸ்டே சொல்லியிருக்கேன், காது இரைச்சலுங்கிறது உடம்பு நம்மளுக்கு கொடுக்கக்கூடிய எச்சரிக்கை. இப்போ அந்த எச்சரிக்கையை நம்ம சரியா ஃபாலோ பண்ணாம, என்ன காரணத்தினால இரைச்சல் வருதுங்கிறது தெரியாம அந்த காரணங்களை சேர்த்திட்டே இருக்கிற பொழுது அந்த காக்லியர்ல அளவுக்கு அதிகமான ப்ரெஷர் ஏற்படும். அந்த ப்ரெஷர் என்ன பண்ணும், காதுக்குள்ள அந்த காக்லியருக்குள்ள இருக்கக்கூடிய அந்த எண்டோலிம்மு பெரியலிம்மு இந்த ரெண்டு தண்ணியையும் வந்து கலங்க ஆரம்பிச்சிடும். சரிங்களா? இப்போ அந்த அப்படி கலங்குற பொழுது, அளவுக்கு அதிகமா கலங்குற பொழுது பேஷண்ட்டுக்கு வந்து தலை சுத்தல் வர ஆரம்பிக்கும். சரிங்களா? தலை சுத்தல்னா உடனே மயக்கம் போட்டு விழுந்துருவாங்க அப்படி இல்லை இல்லை. எப்படின்னா அந்த தலை கிருகிருப்பு இருக்கும். தலை கிருகிருப்புன்னா இப்போ ஃபர்ஸ்ட் ஆரம்பிக்கிறது வந்து இந்த குழந்தைங்க சுத்திட்டு அப்படியே என்னன்னா அப்படியே லைட் அப்படின்னு ஆடுற மாதிரி இருக்கும்ல, அதுதான் அந்த vertigoங்கிறது. ஃபர்ஸ்ட் அந்த மாதிரி ஆரம்பிக்கும். நாம அதை பண்ண முடியல அப்படின்னா பேலன்ஸ் மிஸ் ஆகும். ஒரு ஸ்டெடியா நம்ம நடக்கிறதே வந்து முடியாத ஒரு சூழல் ஏற்பட்டுரும். நேரா நடக்கிறதுனா நேரா நடக்க முடியாது, யாராவது ஒருத்தர் கையை பிடிச்சிட்டு நடக்கிற மாதிரியான ஒரு ரொம்ப அட்வான்ஸ் ஸ்டேஜ்ல அந்த மாதிரியான ஒரு சூழல் போயிடும். எந்திரிச்சா அந்த மாதிரி தலை கிருகிருப்பு வருது, உட்கார்ந்தா தலை கிருப்பு வருது, திரும்பினா தலை கிருகிருப்பு வருது, அந்த மாதிரி சொல்லுவாங்க. சரிங்களா? இது vertigoன்னு சொல்லுவாங்க. நம்ம உடனே அதுக்கு ஹார்ட்டு, எம்ஆர்ஐ, சிடிஎம்ஐ, இது பிரெயின், அது இதுங்கிறத ஃபர்ஸ்ட் காதை செக் பண்ணிக்கோங்க. சரிங்களா? vertigo வருதுன்னா ஃபர்ஸ்ட் காதை செக் பண்ணுங்க, ஆடியோகிராமை செக் பண்ணி அந்த ஆடியோகிராமுடைய ரீடிங்கை கரெக்டா இன்டர்பிரேட் பண்ணி புரிஞ்சுக்க ட்ரை பண்ணுங்க. சரிங்களா? இப்போ அந்த எண்டோலிம்மு பெரிலிம்னு நான் சொல்லியிருக்கேன். அந்த எண்டோலிம்மும் பெரிலிம்மும் அந்த சிக்னல்ஸை வாங்கி அதை ஆம்பிளிஃபை பண்ணி உள்ள இருக்கக்கூடிய அந்த ஹேர் செல்ஸ்க்கு கொண்டு போய் சேர்த்து. இப்போ இது ரெண்டுமே கலங்கி இருக்குங்கிற பொழுது நேச்சுரலாவே காது கேட்கக்கூடிய தன்மை கம்மியாகும். பொதுவாக இதுக்கு சில பேட்டர்ன்ஸ் இருக்கு. சரிங்களா? இந்த பேட்டர்னால இப்போ மீனியர்ஸ் கண்டிஷன்ல பாத்தீங்கன்னா பக்கத்துல இருந்து பேசுறது கொஞ்சம் அவங்களால புரிஞ்சுக்க முடியாது. என்ன சொன்னீங்க என்ன சொன்னீங்க. ஆனா தூரத்துல இருந்து பேசினா சின்ன சத்தமும் கூட கேட்கும், ஒரு பாம்பு காதுடா அவனுக்கு அப்படின்னா. அந்த மாதிரி தூரத்துல இருக்கிறது ரொம்ப நல்லா கேட்கும், பக்கத்துல இருந்து பேசுறது கொஞ்சம் திணறுவாங்க. சரிங்களா? ஹெட்ஃபோன் போட்டா எனக்கு தலைவிரிப்பு வருதுங்க, ஹெட்ஃபோன் போட்டா காது இரைச்சல் அதிகமாகுது, கொஞ்சம் சத்தம் அதிகமா இருக்கக்கூடிய இடத்துல நான் போனேன்னா எனக்கு தலை கிருகிருப்பு வருது, என்னால அந்த சத்தத்தை பொறுத்து கொள்ளக்கூடிய தன்மை கம்மியா இருக்கு, ஹைப்பர் அக்யூசிஸ்ன்னு சொல்லுவாங்க. ஒரு சின்ன சத்தம் கேட்டாலே அப்படியே எரிச்சல் ஆகுற மாதிரி இருப்பாங்க. ஸோ இது எல்லாமே அந்த மீனியர்ஸ் கண்டிஷன்ல வரக்கூடிய ஒரு சிம்டம்ஸ். ஆக்சுவலா ஃபர்ஸ்ட் நான் சொன்ன மாதிரி காது மிஷினுங்கிறது வந்து ஹியரிங் எய்டுங்கிறது வந்து அந்த காது இரைச்சல் இருக்கிறவங்களும் போடக்கூடாது. சரிங்களா? இந்த மீனியர்ஸ் கண்டிஷன்ல தலை சுத்தல் வரவங்களும் ஹியரிங் எய்டு போடக்கூடாது. ஹியரிங் எய்டு போட்டீங்கன்னா அந்த தலை சுத்தல் மேலும் அதிகமாக இருக்கான வாய்ப்புகள் இருக்கு. காது இரைச்சல் உள்ள இருக்கக்கூடிய அந்த காது கேட்கக்கூடிய தன்மை சல்லுன்னு குறைச்சிரும். சரிங்களா? அதனால அந்த காது இரைச்சல் இருக்கிறவங்க, இந்த மாதிரி தலை சுத்தல் இருக்கிறவங்க ஹியரிங் எய்டு போடாதீங்க.
ஹியரிங் எய்டு போடுறதை தவிருங்க. பிரச்சனையுடைய அடிப்படை காரணம் என்ன அப்படிங்கிறத பார்த்துக்கிட்டு அதை சரி பண்றதுக்கான வேலைகளுக்கு ஃபர்ஸ்ட் முக்கியத்துவம் கொடுத்து பண்ணுங்க. சரிங்களா? அப்படி பண்ற பொழுது காது கேட்கக்கூடிய தன்மை அதிகமாகும், இரைச்சலும் படிப்படியா படிப்படியா குறைஞ்சு முழுசா நிக்கிறதுக்கான ஒரு சூழல் நோக்கி போகும்.